என்னம்மா ஜெயா?
பாட்டிக்கு கையில ஒழிஞ்சு விட்டது.
இது யாரு? அது யாரு?
அது பாட்டி.
அடியா, நீ கையில் போட்டிருக்க வளையல் யாரும்மா வாங்கி தந்தா?
இது பாட்டி வாங்கி தந்து.
அடியா, உங்கள் பாட்டியாவது வாங்கி தந்துச்சு? இல்லை.
வாங்கி தந்துச்சு.
பாப்பா உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமி, வளையல காமி. அழகா இருக்கா கேளு.
எல்லாருக்கும்.
அதுக்கே வெக்கப்படுக. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கி தந்திருக்காவளா பாட்டி? ம், சரி. பாட்டி இப்போ நடந்து போகணுமா? நீ கொண்டு விட்டுட்டு வரியா? விட்டுட்டு வரியா? பாட்டி வேற என்னம்மா வாங்கிட்டு வந்துச்சு? பிள்ளைக்கு வேற என்ன வாங்கிட்டு வந்துச்சு?
பாட்டி பள்ளி தந்து.
என்ன பாட்டி பண்டம்லாம் வாங்கிட்டு வந்துச்சுல்ல, உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிச்சியா? ஆ, இது என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து எடுத்து காமி பாட்டிட்ட, சி உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. இது என்னது?
இது பிக்கெட்டு.
அடியா, சரி வேற?
வேற இதுல
ம், அது என்னது?
இது
ஜூஸ் இல்லை, அது ஜெல்லி மிட்டாய்.
செல்லு மிட்டாய்.
ம்,
இது செல்லு மிட்டாய்.
இதுவும் ஜெல்லி மிட்டாயா? சரி, அக்காவுக்கும் கொடுத்து சாப்பிடு. பாட்டிக்கு thanks சொன்னியா? பாட்டிக்கு உம்மா கொடு, பாட்டிக்கு ஒரு உம்மா கொடுத்துரு.
என்ன இருக்கு?
ஜூஸா?
ஆமா.
சரி, நீ குடிச்சிட்டல்ல, இது அக்காவுக்கு வை என்ன. சரி, நீ பாட்டிக்கு ஒரு உம்மா கொடுத்துரு. ம்.